குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு எதிர்பார்க்குறேன். பட்டு நிறைய பேர் என்னோடய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க. பட் நான் எதிர்பார்த்தோட நிறைய பேர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்துட்டுருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ சோசியல் மீடியாவில் தான் நிறைய பேர் போயிட்டு அந்த வீடியோஸ் தான் லைக் பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டு தான். பட் என்னோடய வீடியோவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் சிக்ஸ்டி பேர் பக்கம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன்னா ஓகே, நல்ல ஒரு ஒரு நூற்றி அறுபது பேர் நம்ம வீடியோவுக்கும் இந்த மாதிரி நல்ல விஷயமும் எதிர்பார்க்குறாங்கன்ற போது எனக்கு கண்டிப்பாக உண்மையில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புக்ஸ் படி இதுலலாம் பார்த்தீங்கன்னா விருப்பப்படவே மாட்டாங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போடும்போதெல்லாம் ஒரு ஒன் மந்த் ஒரு சப்ஸ்கிரைப் கூட வரல, ஓகேவா. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொஞ்சம் இது பண்ணாங்க. பட் இந்த மாதிரி நல்ல விஷயம் இன்னமும் தமிழ்நாட்டில் புக்ஸ் எல்லாம் நல்லா படிக்கிறாங்கன்ற போது எனக்கு கண்டிப்பாக உண்மையாக ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நானும் அது மாதிரி வீடியோ சோசியல் மீடியா இந்த மாதிரி டிக்டாக் வீடியோ அது மாதிரி போட முடியும். பட் அந்த மாதிரி வீடியோ போடுற என்னோடய எண்ணம் கிடையாது. ஏன்னா ஓகேவா, நிறைய பேருக்கு நம்ம போடுற புக்கு நிறைய பேருக்கு யூஸ் ஆகணும். பட் அது வந்து சில விஷயம் பார்த்து கற்றுக்கிட்டு அவங்க லைஃப்பில் அதை வந்து இம்ப்ரூவ் பண்ணணுன்னு தான் என்னோடய ஆசை. நிறைய பேர் என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா நிறைய சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிட்டுருக்கீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபீட்பேக்கும் நான் கொஞ்சம் நிறைய எதிர்பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புக்ஸ் அந்த படிக்கிறீங்க, அந்த வீடியோ பார்க்குறீங்க ஃபுல்லாக. பட் உங்கள் உங்களோட கமெண்ட்ஸ் ஏதாச்சும் இருந்தாலும் போட்டாலே நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் எனக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வேறு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொண்டு போக முடியும். அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் லைக்கும் சில பேர் போட மாட்டேங்கிறீங்க, பட் படிக்கிறீங்க, பட் லைக்ஸ் லைக்ஸ் போட மாட்டேங்கிறீங்க. சில பேர் மட்டும் அவங்க ஷேர் பண்ணுறீங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுறீங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் ஷேர் பண்ணால் கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில பேர் புக்ஸ் வாங்கி படிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, பட் அவங்களால படிக்க முடியாது, அதே மாதிரி டைம் இருக்காது. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா சில டைம் நம்ம பஸ்ஸில் வருவோம். இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் டெய்லி டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணுவோம். பட் நானே இந்த புக்ஸ் பார்த்தீங்கன்னா பொறுமையாக பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு போவோம், ஓகேவா. அந்த மாதிரி நமக்கு டைம் இருக்கும். ஏன்னா நம்ம சில பேர் புக்ஸ் எல்லாம் வாங்கினாலே எடுத்துகிட்டு போயிட்டு போகிற ஒரு இடத்துலலாம் உட்காந்து படிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இது மாதிரி இருக்கும்போது நமக்கு டைம் இருக்கும்போது கொஞ்சம் பொறுமையாக ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். கண்டிப்பாக ரொம்ப சூப்பரான புக்ஸ் தான் நான் போட போகிறேன், ஓகேவா. இப்போ அந்த பழைய புக்கும் வந்து முடிஞ்சிருச்சு. பட் இன்றைக்கிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது புக்கு ஸ்டார்ட் ஆக போகுது, ரிஸ்க் எடு தலைவான்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதுவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக படிங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.